அடுத்ததாக இன எழுச்சி பாடல் பாட வருகிறார் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சமர்ப்பா குமரன் அவர்கள்.
உயர்தனி செம்மொழி தமிழே போற்றி, தமிழி நூல் உரையும் இறையே போற்றி, இறைமொழி இசைமொழி இயன்மொழி போற்றி, இயலிசை நாடகம் முத்தமிழ் போற்றி, செவிக்குணவான செந்தமிழ் போற்றி, உயிருக்கும் உணவாகும் உருதமிழ் போற்றி, தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழியாமெம் தாய் தமிழ் மொழியே போற்றி போற்றி, உள்ளொன்றும் வெளியொன்றும் அல்லாய் போற்றி, அகமொன்றும் புறமொன்றும் அற்றாய் போற்றி, சொல்லொன்றும் செயலொன்றும் ஆக இல்லாத நல்லுள்ளம் கொண்டோரே போற்றி போற்றி. ஒரு பாடலோடு எங்கள் தமிழ்நாடு எங்கள் தமிழ் தேயம் என்று முழங்குவோம் வாருங்களே, நின்று முழங்குவோம் வாருங்களே. எங்கள் தமிழ்நாடு எங்கள் தமிழ் தேயம் என்று முழங்குவோம் வாருங்களே, நின்று முழங்குவோம் வாருங்களே. எங்கள் தமிழ்நாடு எங்கள் தமிழ் தேயம் என்று முழங்குவோம் வாருங்களே, நின்று முழங்குவோம் வாருங்களே. வேங்கடம் முதலாய் குமரி வரையிலும் எத்தனை செல்வங்கள் தமிழ்நாட்டில், வடவேங்கடம் முதலாய் குமரி வரையிலும் எத்தனை செல்வங்கள் தமிழ்நாட்டில். இதை அள்ளி செல்லும் இந்திய தம்மை துள்ளி எழுந்தே துரத்திடுவோம், இதை அள்ளி செல்லும் அந்நியர் தம்மை துள்ளி எழுந்தே துரத்திடுவோம். எங்கள் தமிழ்நாடு எங்கள் தமிழ் தேயம் என்று முழங்குவோம் வாருங்களே, நின்று முழங்குவோம் வாருங்களே. இத்தனை கோடி தமிழரும் இங்கே இந்தியத்தின் அடிமைகளோ, இத்தனை கோடி தமிழரும் இங்கே இந்தியத்தின் அடிமைகளோ. தமிழர்கள் நாங்கள் அல்லவோ, உயிரென்ன எமக்கு வெல்லமோ. தமிழர்கள் நாங்கள் அல்லவோ, உரிமையினும் உயிர் மேலாமோ, உரிமையினும் உயிர் மேலாமோ. எங்கள் தமிழ்நாடு எங்கள் தமிழ் தேயம் என்று முழங்குவோம் வாருங்களே, நின்று முழங்குவோம் வாருங்களே.
உடலை துண்டு துண்டாய் அறுத்தால் எங்கள் உணர்வுகள் மாறிடுமோ? உடலை துண்டு துண்டாய் அறுத்தாலும் எங்கள் உணர்வுகள் மாறிடுமோ? தமிழர்கள் நாங்கள் அல்லவோ, உரிமையினும் உயிர் மேலாமோ? தமிழர்கள் நாங்கள் அல்லவோ, உரிமையினும் உயிர் மேலாமோ? உரிமையினும் உயிர் மேலாமோ? எங்கள் தமிழ்நாடு எங்கள் தமிழ் தேயம் என்று முழங்குவோம் வாருங்களே, நின்று முழங்குவோம் வாருங்களே. எங்கள் தமிழ்நாடு எங்கள் தமிழ் தேயம் என்று முழங்குவோம் வாருங்களே, நின்று முழங்குவோம் வாருங்களே, என்று முழங்குவோம் வாருங்களே, நின்று முழங்குவோம் வாருங்களே.